Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க ரோடு வேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. செம்மண் பூமிங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. ரோடு வேஸ்லேயே இருக்குதுங்க. ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு ரோடு வேஸ் நூற்றி எழுபது அடி வருங்க. மண் செம்மண் பூமிங்க. பக்கத்துலேயே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சைடு ஃபென்சிங் ஓட்டிருக்குறாங்க. இன்னும் நீங்கள் ஒரு மூணு சைடு ஃபென்சிங் ஓட்டால் சரிங்க. பக்கத்தில் தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணுறாங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் குடிமங்கலம் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ரெண்டு மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக வந்துடுதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பிஏபி வாய்க்கால் பாசனமெல்லாம் இருக்குதுங்க. இது ஊர் ஒட்டி இருக்க இருக்க பிஏபி பாசனம் இல்லைங்க. பக்கத்தில் பாயும் போது உங்களுக்கு பாசனம் இந்த பூமிக்கும் நீர் மட்டம் ஏறிக்கிங்க. இதோட ரேட்டு முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. சமசதுரமாக வந்துடுதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.